கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் தொண்ணூத்தி மூன்று நாலு இப்படி சொல்லுகிறது: திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலுமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். அவருடைய வல்லமை என்பது என்ன? அவருடைய வல்லமையினுடைய செயல்பாடு என்பது என்ன? கடலிலே செல்லக்கூடிய கப்பல்களை கவிழ்க்கக்கூடிய வல்லமை உண்டு. வசனம் சொல்லுகிறது பாருங்கள், திரளான தண்ணீர்களின் இரைச்சல். ஏ அப்போ அந்த அருவிக்கிட்ட போனா என்ன இரைச்சலா இருக்குது. அந்த அருவியில எவனாவது விழுந்துட்டானா ஐயோ அடிச்சு கொண்டு போறதை பாத்தீங்கன்னா, மழை காலத்துல தண்ணீர் பீறிட்டு போகும் பொழுதெல்லாம் அதுல யாராவது சிக்கப்பட்டார்களா என்றால் எத்தனையோ வகையான மரணங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய நிலைகள் உண்டு. தண்ணீருக்கு அவ்வளவு வல்லமை இருக்குது, அவ்வளவு வலிமை இருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, சமுத்திரத்தின் அலைகளை பார்க்கிலும். என்னுடைய தாயாரினுடைய சொந்த ஊர் அருமையாக ஒரு கண்ணங்குளம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர், அஞ்சு கிராமம் பக்கம். நாங்கள் எல்லாம் வயதாக அங்கே போகும் பொழுதெல்லாம் கூட்டப்புளி அப்படிங்கிற இடத்துல உள்ள கடற்கரைக்கு நாங்கள் செல்வோம். சில அலைகள் இப்படியே வரும், இன்னொரு அலை இப்படியே வரும். ஏதாவது ஒரு பக்கமா அடிக்கிற அலைகள் நம்ம ஒண்ணும் பண்ணுவதில்லை. ரெண்டு பக்கமாக அலைகள் வந்தால் அப்படின்னு நம்ம உள்ள இழுத்துட்டு போயிடும். ரொம்ப கவனமா இருக்கணும் தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மீனவர்களுடைய சத்தம் இன்னும் எங்கள் காதுகளிலே ஒலிக்கிறதை நான் புரிந்து கொள்கிறேன். அவ்வளவு வலிமை இருக்கிறது, அவ்வளவு வலம். இப்படி ஆண்டவர் ஒப்பனையாக சமுத்திரத்தினுடைய அந்த அலையை பார்க்கிலும் திரளான தண்ணீர்களினுடைய இரைச்சலை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். என் ஆண்டவருடைய வல்லமை அவ்வளவு மகத்துவம், அவ்வளோ பெரிய இரைச்சல் உள்ள இப்படிப்பட்ட கடல்கள் சமுத்திரங்களை எல்லாம் இறையாதே அமைதலாயிரு அப்படின்னு சொன்ன உடனே சாஃப்ட் ஆயிருது. ஏன்னா என் ஆண்டவர்கிட்ட அவ்வளவு வல்லமை இருக்குது. உலக பிரகாரமாய் வரக்கூடிய இரைச்சல் உங்களை வேதனைப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்றால் ஆண்டவர் அவருடைய வார்த்தைகளின் மூலமாய் வல்லமையினால் அவைகளை அடக்குகிறவராய் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போய்விடாதீர்கள். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் ஆண்டவர் வல்லமை உள்ளவர். திரளான தண்ணீர்கள் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் நீர் வல்லமை உள்ளவர். இதை நாங்கள் உணர்ந்து உம்மில் நெருக்கமாக வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.